வணக்கம். நேரத்தின் அருமை கருதி அனைத்து வரிகளையும் ஒரு முறை மட்டுமே படிக்கிறேன். தயவு செய்து அமைதியாக கேளுங்கள். உழவன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா. வேட்டியதை கழட்டி விட்டு கோவணத்தை கட்டிக்கிட்டு சேற்று சகதியில காலை விட்டு நாத்து நட்டும் தாளமிட்டு எட்டு கட்ட பாட்டு கட்டி தகிட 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 என பாடி மகிழ் உழவே நிச்சயம் வெல்லும். வயல்வெளியில் நம் பாதம் பதிக்கும் போது சிலிர்க்குது நம் தேகம் கொஞ்சம். பூமி எங்கும் சுற்றி வந்தாலும் ஏன் விண்ணையே தொட்டு வந்தாலும் உழவே நிச்சயம் வெல்லும். எத்தனை கோடி முகம் இருந்தாலும் உழவு என்ற ஒரு பெயர்தான், அது வெறும் பெயர் இல்லை. நம் உயிர் காப்பதுதான் உழவு. ஆதலால் உழவே வெல்லும். உழவுக்கு பஞ்சமெனில் இப்புவியே வீழும். விளைச்சலுக்கு பஞ்சமெனில் விலைகள் ஏறும். ஏருக்கு பஞ்சமெனில் உழவே இல்லை. எத்திக்கும் சூழும் உழவு பஞ்சம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செல் செய்வோம் என்றான் பாரதி. அதனால் உழவே வெல்லும். அழாதே உழவா, நீ அழுதால் இப்புவி தாங்காது. உண்மை ஒரு நாள் வெல்லும், அப்போது உலகம் உன் பேர் சொல்லும். எனவே உழவே நிச்சயம் வெல்லும். இப்புவி எங்கும் ஒரே துடிப்பு, அது உழவே வளர்க எனும் துடிப்பு. நாங்களும் உங்களுடன் ஏருடன் பார்ப்போற்றும் புகழும்படி உழவு நிச்சயம் வெல்லும். நன்றி, வணக்கம்.
திருக்குறளில் தொடங்கி சீரிய கவிதை வரிகளோடு அழகிய கவிதை தந்தார் இலக்கிய சாரல் முரளி. எந்த அறிவியல் வளர்ந்தாலும் நாளை உழவே தலைமை என்று இந்த உலகம் உணரும் என்று அறைகூவல் விடுத்திருக்கிற இலக்கிய சாரல் முரளி அவர்களுக்கு பொதிகை மின்னல் சார்பாக இந்த நூல் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம். தொடர்ந்து வயதில்தான் வயதில்தான் மூத்தவரே தவிர சிந்தனையில் இளையவர். இன்றைக்கும் குவியம் வழி அறிவியல் நிகழ்வுகளில் தவறாமல் தங்கி பங்கேற்கிற இளைய ஆசிரியை, இசை அறிந்தவர், குழந்தை பாடல் அறிந்தவர், பல்வேறு இலக்கிய நுணுக்கங்கள் அறிந்தவர், உரத்த சிந்தனை முதல் கலந்துரையாடுவோம் வரையில் கலக்கி கொண்டிருக்கிற பிச்சம்மாளின் கவிதை இதோ நமது செவிகளிலே நிரம்பி நிறைக்க இருக்கிறது. கைத்தட்டல்களால் வாழ்த்தி வரவேற்பு.
மைக்கு.
சான்றோர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கம். உழவே வெல்லும் அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்காங்க. வயலில் இறங்கி வேலை செய்திட வயிறு நிறையும் தன்னாலே, வரப்பு கட்டி வேலை செய்திட வந்தவரும் பசியை மறந்திடலாம். ஊர்கோடியில் நிலம் இருக்க உனக்கொரு ஓலை குடிசையிலே உழைத்து நீயும் களைத்துவிட்டு உறங்க நீயும் வருகின்றாய். அடுத்தவர் பசியை போக்கிடவே அயராமல் நீயும் உழைக்கின்றாய். அடுப்பு எரியா உன்மடியில் அடிமடியில் கை வைத்து பார்க்கின்றாய். இயற்கை அன்னை துணையினிலே இயல்பாக உழன்று வேலை செய்கிறாய். இந்தியர் அனைவரும் பசியாறிட இன்னலில் நீயும் உழல்கின்றாய். ஏற்ற பாட்டு பாடியே நீயும் இறைவனை மகிழ்விக்கின்றாய். நீ உழுதால்தான் மக்களின் இல்லத்தில் அடுப்பு எரியும். உழவனால் நம் பசி போகும். உழவே உயிரின் உயிர்கலை, உழுத உழுது ம மனித பசியை களை என்று உறுதியுடன் சொல்லி நாம் உழவே வெல்லும் என்று வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்பதை மையமாக வைத்து யாரையும் நான் குறை கூறாமல் இருக்க முடியவில்லை. அதனால் இதில் ஏதாவது உங்களுக்கு மனசஞ்சலங்கள் ஏற்பட்டால் என்னை மன்னிக்கவும். பிடிப்பான் கலப்பை பெரிதாய் உழுவான் நிலமதனை, துடிப்பாய் விதைப்பான் பறிப்பான் நடுவான் வயலதனில், முடித்தே அறுப்பான் முடிவில் அளப்பான் களமதனில், அடுத்தே அவனுக்குழைக்கும் அறியான் இது விதியோ. உழுவோன் நிலத்தை உடனே பறித்தே உடன் அழித்தே எழுவான் அதிலே இறக்கையுடனே பறப்பதற்கே, வளமாய் இருக்கும் விவசாயமதை அழித்திடலே, நிலத்தே முறையோ சரியோ அது ஒரு நீதியுமோ. மண்ணிடை நீரும் மகிழ்வுற வந்தால் மணலதனை திண்ணமோடு அள்ளித் திசைபல விற்றும் பணமதனை எண்ணிட ஒண்ணா வகைதனில் சேர்த்து நிறைத்திடவே பண்ணிட ஒண்ணா வதனால் இலையாம் உழவனுக்கே. புல்லுக்கும் இங்கு நீரற்ற போது நெல்லுக்கு நீரும் வருமோ சொல். மல்லுக்கு நின்று போராடினாலும் மயிருக்கும் நீரும் வருமோ சொல். மயிருக்கும் இங்கு வாராத போது பயிருக்கும் நீரும் வருமோ சொல். பயிருக்கும் நீர் வாராத போது பஞ்சத்தில் சாவார் உழவருமே. நீரின்றி இங்கே அமையாது உலகு நிறைவோடு சொன்னார் குறளாசான். வேரின்றி மரமும் நில்லாது வீழும் வேருக்கும் நீரும் இலதாயின் சேருக்குள் உழவன் தெரியாது போயின் ஊருக்குள் பிணங்கள் உருவாகும். ஊருக்குள் பிணங்கள் உயிர் போக வீழ உடனங்கு கழுகு கிரையாமே.
இடையில் முழக்கோ வனத்தை அணிந்துடன் ஏர்பிடித்தே விடைகள் இரண்டை விரட்டி உழுதே விதைத்தவனும் கடைக்கோடியிலே இருக்கும் உயிர்க்கும் படியளக்கும் நடைக்கோர் தடையை விதித்தல் தகுமோ அரசினரே. நமக்கான நீரை பிரித்திங்கு கேட்க நன்றான அரசு நமக்கில்லை. தமக்கென்று வாழும் கருநாடகத்தை தட்டித்தான் கேட்க ஆளில்லை. சுமக்கின்ற துன்பம் விவசாயி தலையில் நமக்கென்ன என்று இருப்போர்கள் நமக்குற்ற வரியை நரியாக தின்று கொழுக்கின்ற வேரை கேட்பார் யார்? ஆட்சிக்கு வந்தே அமர்கின்ற எவனும் அநியாயம் மிக்க வேறென்றால் காட்சிக்கு காட்சி கவலைகள் ஓங்கி கடிதான பஞ்சம் உருவாகும். சூழ்ச்சிக்குள் வீழ்ந்து சுகமற்று தாழ்ந்து சொல்லாமல் நிலமும் பறிபோக வாழ்வற்று போகும் விவசாயி இங்கு வளமோடு வாழ்வதெப்போதோ. நன்றி, வணக்கம்.
நாதமாய் எழுத்தின் கீதமாய் எதுகை மோன ஏகாந்தமாய் ழகர சோழா என்னுள் கலந்த தமிழே தாயே வணக்கம். செப்புகின்ற சொல் கேட்டால் செந்தேன் சொக்கும் புதுக்கவியோ இவர் கவியில் சேர்ந்தே கொஞ்சம் கவியரங்க தலைவா. மது ஓவியமாய் ஒளி ஒளி இளமை என முகமோ சொலிக்கும் இவர் கவி முன்னே இவர் கவியே தோற்கும் கவியரங்க தலைவா. அடிக்கடி கோபம் கொள்ளும் கவி காலை இவர், அடிக்கடி கோபம் கொள்ளும் கவி காலை இவர். நெருக்கடி சேராதே தாத்தா என அழைப்போம் நாளை அவரை, நெருக்கடி சேராதே தாத்தா என அழைப்போம் நாளை. வாழ்க தமிழ் ஏலா, மேடை சுற்றி அடி வங்க சுனாமி புயலா. வாழ்க தமிழ் ஏலா, மேடை சுற்றி அடி கவியரங்க தலைமையாய் வங்க சுனாமி புயலா. அடங்கி போனால் கவிஞன் வளர்வதில்லை, அடக்கமாயிருந்தால் அவன் கவிதை வாழ்வதில்லை. அடங்கி போனால் கவிஞன் வளர்வதில்லை, அடக்கமாயிருந்தால் கவிதை வாழ்வதில்லை. வாழ்க கவிஞர்கள். அறம் சேர்த்தே விழா நிறைவு பெறும் வரை அமர்ந்தே மகிழ்வோம். உழவே வெல்லும். இந்த சென்னையில் வந்து இந்த ழா நிறைய எல்லாருக்கும் கரெக்ட் சரியாக வரும். ஆனால் இந்த மதுரை பக்கம்லாம் லான்னு வரும். அந்த உழவே வெல்லும் அதை நான் முதல்ல சொல்லும்போது ஃபோனில் நான் உழவே நினச்சிக்கிட்டேன். உழவே வெல்லும். சாயம் போகுதே விவசாயம், மாமா மாயமாகுதே மண் வாசம். ஆடுபுலி ஆட்டம் குனியும் உழவை நசுக்கதடா நம் தேசம் ஓட்டம். வேலியை வில்லாக்கி அழிக்குது காட்டியான கூட்டம், வேலியை வில்லாக்கி அழிக்குது காட்டியான கூட்டம். தூளியென ஆட்டிவிடு பறையடித்து மார்த்தட்டி உழைய வெல்லுமென சொல்லிக்கோ. காலம் மாறி போச்சு மனசோ துருப்பிடிச்சு போச்சு, காலம் மாறி போச்சு மனசோ துருப்பிடிச்சு போச்சு. பாலம் கீழே நெல் கிடைச்சா, பாலம் கீழே நெல் கிடைச்சா படுத்தே வாழ்வு சுருங்கலாச்சி. ஏர்பூட்டி உழுது மறக்கலாச்சி, டிராக்டர் ஓட்டி உழவு முடிச்சாச்சு.
தேர்வரிசை தேர் வரிசை நடுவு மழுங்கலாச்சி, இயந்திரம் நூல் பிடிப்பது பழகிப்போச்சு. ஏர் நடத்தும் வேளாண்மை இல்லையாயின் என்ன ஆகும் பூமி இயக்கம் இங்கே? போர் நடத்தல் ஏதுமின்றி உயிர்கள் யாவும் பொல்லாதே பசித்தியில் பொருந்தே போகும். சீர் நடத்தும் விவசாயம் செழித்தால் தானே சகம் நடக்கும் யுகம் நடக்கும் சேர்ந்தே எல்லாம் செழிக்கும். யார் நடத்துவார் இந்த அதிசயத்தை? யார் நடத்துவார் இந்த அதிசயை? அந்த போப்பாண்டவனா இல்லை எல்டாம்ஸ் ரோட் முருகாண்டவனா? அந்த போப்பாண்டவனா இல்லை நம்ம ஊர் பழனி ஆண்டவனா? இல்லை இல்லை உழவா உன்னால் முடியும் என்னால் முடியும் உழவே வெல்லும். பாலையிலே பாலாற்றை பாயவிட்டால் பசுஞ்சோலை ஆடாதா பருவப் பெண்ணாய். பாலையிலே பாலாற்றை பாயவிட்டால் பசுஞ்சோலை ஆடாதா பருவப் பெண்ணாய். பாலையதன் அடியாழம் தோண்டி பார்த்தால் பாய்ந்து வர துடிக்காதா கங்கை ஊற்று. சால் இரண்டில் கீறி வைத்தாய் சகாரா மண்ணில், சால் இரண்டில் இரண்டை கீறி வைத்தால் சகாரா மண்ணில் சாய்ந்தாடி சிரிக்காதா சாதி மல்லி. விவசாயி கைகேலிங்கே வேகப்பட்டால் பார்க்கடந்து பயிர் நடக்காதா வெண்ணிலாவில். போராடு தமிழ் வேரோடு காவேரி கிடைக்க சீரோடு. போராடு தமிழ் வேரோடு காவேரி கிடைக்க சீரோடு. அந்த கைத்தட்டி அண்ணன் பத்மநாபன் வாழ்க. சொல்லியடி உழவே வெல்லுமன ஊர்கூடி. விதைத்துப்பார் பாறையிலும் முளைப்பு தோன்றும். விதைத்துப்பார் பாலையிலும் முளைப்பு தோன்றும். வெடிக்கும் பார் விதை இலைகள் வெளிச்சம் தேடி. உதைத்துப்பார் கீழ்வானில் மின்னல் மாறும். உதைத்துப்பார் கீழ்வானில் மின்னல் மாறும். உழுதுப்பார் உழுதுப்பார் உப்புலமும் கழனியாகும். புதைத்துப்பார் வேர்வை துளை வைரமாகும். புரட்டிப்பார் புழுதியின் கீழ் புதையல் மின்னும். குதிக்கும் பார் விவசாய புரட்சி வெல்லும். மதிக்கும் பார் நாடே உழவே வெல்லுமென ஜன கண மன பாடி. வடநாட்டின் கங்கைக்கோர் வாய்க்கால் வெட்டி, வடநாட்டின் கங்கைக்கோர் வாய்க்கால் வெட்டி வழிமாற்று வைகையிலே மாற்றிவிட்டால் வயநாடா குளிராதா தமிழ்நாடெல்லாம். வாழையும் கரும்பும் கோதுமை சேர்ந்தே கோட்டை பிடித்தே உழவு சிரிக்காதா புதுச்சாயம் கோர்த்தே. துள்ளியடி உழவே வெல்லுமென கில்லியடி. துள்ளியடி உழவே வெல்லுமென கில்லியடி. நகரத்து வாழ்க்கதை பார்த்தே மயங்கி சிகரத்து உழவை ஒதுக்கிடாதே மழுங்கி. மழை பெய்தே நன்றானது ஏறுகுளம் குட்டை. மழை பெய்தே நன்றானது ஏரிகுளம் குட்டை. தழை விற்றே மாட்டிக்கோ பச்சை நிறை சட்டை. மழை பெய்தே நன்றானது ஏரிகுளம் குட்டை. தழை விற்றே மாட்டிக்கோ பச்சை நிறை சட்டை. காணார் போகுது விவசாயம் அதை மறுத்துக்கோ ஜப்பானை பார்த்து. காணாமற் போகுது விவசாயம் அதை மறுத்துக்கோ ஜப்பானை பார்த்து உழவு ரகசியம் தெரிஞ்சுக்கோ. தப்பான வழிமறுத்து நடந்துக்கோ.
சென்னைக்கு சோறு போட்டே வாழ்ந்துக்கோ. விவசாயி என் சென்னைக்கே சோறு போட்டு வாழ்ந்துக்கோ. சாயமிழந்த விவசாயி சாய்ந்திடாதே, காயம் பசி போக்கும் பிரம்மாணி மறந்திடாதே. சாயம் இழந்து விவசாயி சாய்ந்திடாதே, காயம் பசி போக்கும் பிரம்மாணி மறந்திடாதே. உடலெங்கும் பச்சை குத்தியே, உடலெங்கும் பச்சை குத்தியே உழவே வெல்லுமென மார்த்தட்டி சொல்லுக்கோ, உழவே வெல்லுமென. வாழ்க தமிழ், வாழ்க மேடை, வாழ்க உழவர்கள், வாழ்க சபை, நானும் வாழ்க.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். கடவுள் படைத்த உயிர்கள் உலகில் வாழ பூமித்தாயை உருவாக்கினான். அதிலே ஆறறிவு படைத்த மானிடரை பிறக்க வைத்தான். என்றாலும் அறிவு மேதை என்றாலும் அறிவியல் கண்டுபிடிப்பாளன் என்றாலும் தத்துவவாதி என்பவன் எனினும் எளிய மனிதன் எனினும் உயிர் வாழ உணவு என்னும் அமுதம் அவசிய தேவை. அதை பூமியில் உயிர் விதையாய் ஊன்றி நெற்றி வியர்வை சிந்தி இரவு பகல் உழைத்து நெல்லாய் கோதுமையாய் தானியமாய் தரும் உயிர்காப்பாளன் அகிலத்தில் உழவன் மட்டுமே. வேளாண்மை என்னும் உயிர்காக்கும் தொழிலை உழவு என்னும் ஏற்கால்களை இவன் தேர்ந்தெடுத்து மண்ணில் அழுத்தமாக ஊன்றவில்லை எனில் எவருக்கும் இங்கே நாற்காலியில் அமர வாய்ப்பு இருக்காது.
நடுவரை நோக்கி ஏதாவது கேலியா?
அதிகாரம் பகிர்ந்து ஆட்சி கட்டிலேறி நடத்தும் அரசுகள் தோன்ற இயலாது. மானிட உயிர் வாழ ஒரு கருணை சோறு தர, ஒரு கவலை சோறு தர உழவன் கை இல்லை என்றால் இவ்வுலகம் வெறும் வெட்டவெளி பொட்டவெளியாக முரட்டு கற்களும் வறட்டு மண்ணும் கலந்த காடாகவே இன்னும் இங்கே காட்சி தந்திருக்கும். இணையதளங்கள், இமெயில்கள் பிறந்திருக்காது. உயிர் வாழ உணவு தரும் உழவர்கள் இல்லை என்றால் இங்கே இன்னொரு மானிடவர்கள் எப்படி அசையும்? எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் போனாலும் மானுட உயிர் தொடர்ந்து இயங்கி உலகம் நடைபோட உழவின் வெற்றியை எப்போதும் மூலாதாரம். நன்றி, வணக்கம்.
சர்க்கரை பொங்கலுடன் பொதிகை மின்னல் பொங்கல் விழா இன்று சிறப்பாக நடந்தது. வாழ்த்துகள். உதுவார் உலகத்தார் ஆதி அஃறார்க்கு எழுவாரை எல்லாம் பொறுத்து. செய்யும் தொழிலே தெய்வம். உழவு தொழிலே நம்மை வாழ வைக்கும். உழவு நாம் நம் அனைவருக்கும் உயிர் நாடி நலம் காக்கும். அதிகாலை எழுந்தவுடன் வடக்கு மேற்கு பார்வைக்கு பின்னுதான் கஞ்சி குடிப்பான். வடக்கு மேற்கு நீர் பாய்ச்சியே வயிறு தளர்ந்து போவான்.
தன் மல்லு வேஷ்டியுடன் தலப்பாகை கட்டி சேற்றில் ஆர்ப்பரித்து மகிழ்ந்து வர பன்னிசைக்கு பாடி அழைப்பு தெரியாமல் உழைத்து வருபவன் சுடும் வெயிலும் மழையிலும் தன் தோள் சுருங்கியும் விவசாயம் ஏர் பூட்டினால்தான் இங்கு நாம் தட்டில் சுடுசோறு சுவைத்து மகிழ முடியும். சூரியனில் சூரியனில் சுயன்னையின் அதுவும் சுயன்னை அழுகுரல் கேட்டு பசியாற்றி நாளாகும் பாடவே திறமையாக கயனியிலே உழைக்கும் உரம் போட்டு பயிர் வளர்ப்பான் உயிர் வாழ உழைப்பாளி விவசாயி. பயிர் காத்து உயிர் காக்கும் நமக்கெல்லாம் மனித இறைவன். வான்மழை பெய்தால் ப பயிர் மண் செய்யும். ஆகவே பொய்த்தால் வரும் அவன் மனம் வாடும் அழுகி போகும் நாசமாய் போன பயிரை கண்டு உழைக்கிற உழைப்பு வீணாகி போனதே என்று நமக்காக அழவும் சிரிக்கவும் சிந்திக்கவும் உதவும் உழவனே. உயிரும் உயிரும் நெற்கதிர் வளர உழைக்கும் உழவன் உலக உயிர் காக்கவும் உழைக்கிற உறவோடு விளைவிக்கிற நெற்கதிர் செங்கரும்பு ஒன்று தன் உறவினர்களோடு உறவாடி மகிழ்ச்சி பொங்க பொங்கலிட்டு வீர விளையாட்டு ஆடி பாடி மாக்கோலம் பூண்டு சிற்றுக்கள் பறந்து பறந்து கும்மியான முக்ராரை முகத்தி வர புது மாப்பிள்ளை பெண்ணாக மணமுடிக்கவும் தை பிறந்தது நல்வாழ்க்கை மலர்ந்தது உழவனின் உழைப்பு வெல்லும். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.